மோடியின் பிரம்மாஸ்திரம், பாஜக நிர்வாகிகளுக்கு பறந்த அதிரடி உத்தரவு, எதிர்க்கட்சிகள் அதிரப்போகும் முடிவு. வக்பு சட்டத்திருத்த மசோதாவை வெற்றிகரமாக நிறைவேற்ற எல்லா ஏற்பாடுகளும் செய்து முடித்துவிட்ட நிலையில் அடுத்ததாக ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை பாஜக கையில் எடுத்துள்ளது. இதன்படி இம்மசோதா குறித்த விழிப்புணர்வு கூட்டங்களை அனைத்து மாநிலங்களிலும் இடைவிடாது நடத்தி அதற்கான ஆதரவு தளத்தை வலுப்படுத்தும் வகையில் மக்கள் மத்தியில் ஒரு பொது கருத்தை உருவாக்கும்படி கட்சி நிர்வாகிகளுக்கு பாஜக மேலிடம் உத்தரவிட்டுள்ளது. இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை எதிர்க்கட்சிகள். லோக்சபா தேர்தலும் சட்டசபை தேர்தல்களும் வெவ்வேறு காலகட்டங்களில் நடப்பதால் அரசுக்கு நிர்வாக ரீதியாக சிக்கல்கள் ஏற்படுவதால் நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் லோக்சபாவுக்கும் சட்டசபைகளுக்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் தேர்தல் நடத்த வேண்டும் என்பதில் பிரதமர் நரேந்திர மோடி உறுதி காட்டி வருகிறார். அவ்வாறு செய்தால் அரசுக்கு வீணாக நிதி செலவு ஏற்படுவது குறையும் என்றும் கூறி வருகிறார். கடந்த டிசம்பரில் நடந்த குளிர்கால கூட்டத்தொடரில் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான நூற்றி இருபத்தி ஒன்பதாவது அரசியல் அமைப்பு சட்ட திருத்த மசோதா, யூனியன் பிரதேசங்களின் சட்ட திருத்த மசோதா என இரண்டு மசோதாக்கள் லோக்சபாவில் அறிமுகப்படுத்தப்பட்டன. எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பு காரணமாக இந்த மசோதா உடனடியாக பார்லிமெண்ட் கூட்டுக்குழு அமைக்கப்பட்டு அங்கு ஆய்வுக்கு அனுப்பப்பட்டது. இந்த குழுவில் பாஜக உறுப்பினர்கள் தங்களது முழு ஆதரவை காட்டி வரும் அதே வேளையில் தேஜா கூட்டணியில் உள்ள தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் சிவசேனா ஆகிய கட்சிகளும் ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட மசோதாவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. இந்த மசோதாக்களின் அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது சாத்தியமுள்ள மாநிலங்களுக்கும் சேர்த்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது லோக்சபா தேர்தலுடன் அவற்றின் சட்டசபை தேர்தல்கள் நடத்தி விடலாம். தவிர இரண்டாயிரத்தி முப்பதில் நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல் என்பதை முழுவீச்சில் அமல்படுத்தி விடலாம் என பாஜக பெரும் நம்பிக்கையுடன் உள்ளது. இதற்காக இந்த மசோதாக்களை எக்காரணம் கொண்டும் கிடப்பில் போட்டு விடாமல் இடைவிடாத நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அக்கட்சியின் தலைவர்கள் உறுதியாக உள்ளனர். இந்த நிலையில்தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து மக்களிடம் தீவிரமாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று பாஜக மேலிடம் திட்டமிட்டுள்ளது. இதற்காக பல்வேறு நடவடிக்கைகளையும் யோசனைகளையும் ஆராய்ந்து வரும் நிலையில் முதற்கட்டமாக பாஜக மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் அம்சங்கள் குறித்து விரிவாக விளக்கும் வகையிலான கூட்டங்கள் டில்லி பாஜக தலைமை அலுவலகத்தில் முழு வீச்சில் நடந்து வருகின்றன. இந்த நடவடிக்கைகளை தீவிரமாக செய்வதற்காகவே மத்திய விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் மற்றும் பாஜக தேசிய பொதுச் செயலாளர் சுனில் பன்சால் ஆகியோர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளது. இவர்கள் இருவரும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் அறிவுறுத்தல்கள் வழங்கி களத்தில் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டு வருகின்றன. ஏற்கனவே பெரும் எதிர்ப்பு இருந்து வந்த நிலையில் பார்லிமெண்ட் கூட்டுக்குழு அமைக்கப்பட்டு பல மாநிலங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்தும் மக்களுடன் ஆலோசித்தும் ஆறு மாதங்களுக்குள் வக்பு சட்ட திருத்த மசோதாவின் இறுதி அறிக்கை தயார் செய்து முடிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் இந்த அறிக்கை அளிக்கப்பட்டு இந்த கூட்டத்தொடரிலேயே இரண்டு சபைகளிலும் வெற்றிகரமாக அந்த மசோதா நிறைவேற்றப்பட உள்ளது. அதே பாணியில் ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட மசோதாவையும் விரைவில் பணிகளை முடித்து பார்லிமெண்டில் நிறைவேற்றிட மத்திய அரசு தரப்பில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன்படி பார்லிமெண்ட் கூட்டுக்குழு கூட்டங்கள் அடுத்தடுத்து நடத்தப்பட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட திருத்த மசோதாவின் இறுதி அறிக்கை இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரிலேயே வழங்குவதற்கும் தீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.